இந்த காணொளியில் இணைந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ராஜேஷ். இன்றைக்கு நம்ம கூட Tata Nexon red dark edition automatic car இருக்குது. ஒரு thousand two hundred C C three cylinder turbo charge petrol engine car. இந்த காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காரில் எவ்வளோ தான் ஃபீச்சர்ஸ் இருந்தாலும் நமக்கு தேவையான வாகனம் அப்படின்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் ஒருத்தர் ஒரு கார் வச்சுருக்கிறாரு, அதனால் அவர் நல்லா இருக்குன்னு சொன்னார், அதனால் அந்த காரை வாங்கினேன். என் ஃப்ரெண்டு வந்து ஒரு கார் வச்சுருக்காங்க, அந்த கார் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் காரை வாங்கக்கூடாது. நமக்கு தேவையான யூசேஜ் அப்படின்னு இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளேயே டிரைவிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி லாங் டிரைவ் போயிட்டே இருப்பாங்க. சிலருக்கு மலைப்பகுதிகளில் வசிப்பாங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரோடுகள்லாம் ரொம்ப மோசமான ரோடுகளாக இருக்கும். அப்போது ஒவ்வொருவருக்கும் தேவையான வாகனம் அப்படின்னு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய கார் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி ஒவ்வொருவருக்குமான தேவை இருக்குது. இந்த Tata nexon யாருக்கான கார், யாருக்கு இது சரிப்பட்டு வராது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இருநூற்றுக்கும் மேற்பட்ட பல வாகனம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் உள்ளன. அதன் மூலமாக கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சப்ஸ்கிரைப் செய்துள்ளனர். ஒருவேளை நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓ, பானட் வந்து நல்ல வெயிட்டாக இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு thousand two fifty kilogram weight இருக்கும். ஏற்கனவே வந்து ஃபைவ் ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் வாங்கின கார் இது. ஓகே, இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு one point two litre engine, கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா thousand one hundred ninety nine C C ஒரு த்ரீ சிலிண்டர் இன்ஜின் இருக்கும். Turbo charge three cylinder petrol engine car இது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டியாகோவாக இருக்கட்டும் இல்லை அல்ட்ராஸாக இருக்கட்டும், இதே த்ரீ சிலிண்டர் இன்ஜின் தான். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அது நேச்சுரலி ஆஸ்பிரேட் இன்ஜினாக இருக்கும். இந்த காருக்கு இந்த வெயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலி ஆஸ்பிரேட் இன்ஜின்லாம் போட்டால் கண்டிப்பாக வந்து இழுக்காது. இழுக்காதுன்னா என்ன, பிக்கப்பே இருக்காது. ஸோ இதில் வந்து டர்போ சார்ஜ் இன்ஜின் போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ டிரைவிங் சீட்டு கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நான் சீட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இறக்கி வச்சுருக்கேன். ஸோ இதில் உள்ளே ஏறிட்டு திருப்பி இறங்கும் பொழுது நமக்கு தலை தட்டுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, பெருசாக ஒன்றும் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. பட் அதே சமயத்தில் இப்படி உட்காந்தா நல்லா வந்து பள்ளத்தில் உட்காந்த மாதிரி இருக்குது. ரோடெலாம் இப்படி எட்டி தான் பார்க்கணும். ஸோ அதனால் நல்லா ஹைட் ஏற்றணும். ஹைட் ஏற்றிடுவோமா? ஓகே, ஹைட்டு ஏற்றின பிறகு இறங்கிட்டு ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ ஏறும்போது பாருங்கள், ஓகே, அப்போது சீட் நல்லா ஹைட் ஏற்றி வச்சா தலை வந்து அது என்னோட ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா என்னோடய டிரைவிங் பொசிஷனில் கரெக்டாக இருக்குது. ஸோ நான் ஏறும் பொழுது கொஞ்சம் இப்படி தான் ஏறணும். ஓகே, இதனோட கரெக்டான டிரைவிங் பொசிஷன். இறங்கும் போதும் கொஞ்சம் குனிஞ்சு தான் இறங்கணும். இறங்கும்போது கூட நம்ம ஈஸியாக இப்படி கூட ஓரளவுக்கு இறங்க முடியுது. ஆனால் ஏறும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி ஏற மாட்டோம் இல்லையா? அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஏற மாட்டோம். நார்மலாக நம்ம எப்படி ஏறுவோம்? இப்படி தான். ஸோ இப்படி தட்டிட்டு தான் வருது லைட்டாக. அதே சமயத்தில் சீட்டை வந்து நான் ஃபுல் ஹைட் வச்சுட்டு உட்காந்துருக்கேன். எனக்கு ஹெட்ரூம் ஸ்பேஸ் பாருங்கள், இவ்வளோ இருக்குது. இது ஒரு நல்ல ஸ்பேஸ் தான். ஏன்னா ஒருவேளை சிக்ஸ் ஃபீட் ஹைட் உள்ளவங்க வந்து காரை ஓட்டுறாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து கீழே இறக்க முடியும் இல்லையா? அப்படி இறக்கும் பொழுது நல்ல ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் பார்த்துருவோம் பாருங்கள். ஃபுல்லாக இறக்கிட்டு பார்ப்போம். ஓகே பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கனால சிக்ஸ் ஃபீட் ஹைட் உள்ளவங்க கூட காரை வந்து ரொம்ப சாதாரணமாக உட்காந்து ஓட்ட முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. ஓகே, இப்போ ரியர் சீட் கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி உள்ளே ஏறிட்டு இறங்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் பாருங்கள், நல்ல ஹைட் இருக்குது. அதாவது இந்த Tata nexon பல பேர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தது இந்த காருடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ். ஒரு two nought eight mm ground clearance உள்ள ஒரு கார் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து எல்லா பாதைகளிலும் கரடுமுரடான சாலைகளில் மோசமான சாலைகள்லையும் கீழே வந்து தட்டாது அப்படிங்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து இந்த டாடா நெக்ஸானை தேர்ந்தெடுத்தாங்க. பட் அதுவே அந்த ஹைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவாகவும் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். எப்படி அப்படின்னா, வயதானவர்களுக்கு கொஞ்சம் முட்டு மடக்கி அப்படி எந்திக்கிறதுக்கெலாம் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறி உட்கார்றதுல ஒரு சிரமம் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ ஹைட்டு, நல்ல ஹைட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஹைட்டு அப்படி போயிட்டு காலை உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு தடுப்பு இருக்குமா, ஸோ வெளியே போய் அப்படி உள்ளே கால் வைக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், உட்கார்ந்த பிறகு நல்லா இருக்குது. உட்கார்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது கம்ஃபர்ட். ஆனால் ஒரு வயதானவர்கள் இப்படி உட்காந்துட்டு இறங்குறாங்கன்னு வைப்போமே, அவங்க எப்படி இறங்குவாங்கன்னா பிடிச்சிட்டு இந்த காலை திருப்பி தூக்கணும். பார்த்தீங்க பார்த்து எவ்வளோ தூக்கணும்னு பார்த்துங்க. இப்படி உட்காந்துருக்கோம். உட்காந்துருக்கும் பொழுது பாருங்க, இப்படி தூக்கிட்டு இப்படி இறங்கணும். ஆனால் இறங்கின பிறகு அவங்களுக்கு சிரமம் இருக்காது. கால் வந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டா ஓரளவுக்கு. இப்போ ஒரு செடான் கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப உயரம் கம்மியாக இருக்கும்பொழுது இப்படி தான் காலை வைப்போம். ஆனால் இந்த காரில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு வைக்கும்போது இறங்கும் பொழுது இப்படி வெளியே வந்துட்டு காலை வச்சுட்டு இறங்கும் பொழுது அவங்களுக்கு சிரமம் இருக்காது. ஆனால் உள்ளே ஏறிட்டு இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கும். அதனால் ஒருவேளை வயதானவர்கள் வந்து ஒருவேளை முட்டு வலிலாம் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரெகுலராக பயணம் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த காரில் ரியர் சீட்டில் உட்காந்து இறங்குறதுல நல்ல ஒரு சிரமம் இருக்கும் அப்படின்னே சொல்லுவேன். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். அதாவது ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி யாருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாப்புல தான் நீங்கள் காரை வாங்கணும். அதே சமயத்தில் ரியர் சீட்டில் வந்து மூன்று பேர் உட்கார முடியும். ஆனால் நடுவில் உட்கார்றவங்க இப்படி காலை தூக்கி வச்சுட்டு தான் உட்கார முடியும். இப்படி உட்காந்தா நமக்கு வந்து அண்டர் தை சப்போர்ட் இல்லை பாருங்கள், நல்லா தூக்கிட்டு இருக்கா. இப்படி வந்து நம்ம உட்காந்துட்டு ரொம்ப தூரம் பயணம் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் ஷூ போட்டிருக்கனால இது கால் வந்து இந்த இடத்துல கூட வைக்க முடியாது. ஒரு ஷூவை ரிமூவ் பண்ணிவிட்டு காலை வேணால் இப்படி வச்சுக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒன்று இப்படி உட்காரணும், இல்லை அப்படின்னா இப்படி உட்காரணும், இந்த மாதிரி தான் உட்கார முடியும். பட் இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஸ்பிளிட் சீட் இருக்கிறதுனால நம்ம இதை மடக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்து ஒருத்தர் தான் பயணம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு லக்கேஜஸ் நிறைய இருக்குது அப்படின்னா நம்ம பூட்டில் லக்கேஜ் வச்சுட்டு இந்த இடத்துலையும் கொஞ்சம் லக்கேஜஸ் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு three fifty litres of boot space வந்து இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு பேர் பயணத்துக்கு தேவையான லக்கேஜஸை வந்து தாராளமாக வைக்க முடியும். அதே மாதிரி பேக் ஹூக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு கொடுத்துருக்காங்க. ஓகே, லைட்லாம் இருக்குது. Tata nexon பொறுத்தளவில் ஒரு six speed manual gear box, six speed A M T gear box உள்ள கார்கள் உண்டு. இந்த கார் பார்த்தீங்கன்னா six speed A M T gear box உள்ள ஒரு கார். ஓகே, அதே மாதிரி இந்த பி பில்லரில் பார்த்தீங்கன்னா டயருக்கு எவ்வளோ ஏர் ப்ரெஷர் வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்ட் தேர்ட்டி கொடுத்துருக்கு, ரியரில் வந்து தேர்ட்டி பிஎஸ்ஐ. ஃப்ரண்ட் பேக் ரெண்டு ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் வைக்கணும். சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, நாற்பது அப்படிலாம் வைக்கிறாங்க. எல்லா கார்கள்லேயுமே இந்த பி பில்லர் சைடில் வந்து காருக்கு டயருக்கு வந்து எவ்வளோ ப்ரெஷர் வைக்கணும், ஏர் ப்ரெஷர் வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இதில் இருக்கும். இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஒன்று ரெண்டு கூட வைக்கலாமே தவிர அதுக்கு மேலே வந்து வைக்கக்கூடாது, அது ரெக்கமெண்ட் கிடையாது. ஒருவேளை நீங்கள் முப்பது வைக்கக்கூடிய இடத்துல வந்து நாற்பது வச்சிங்க அப்படின்னா ரொம்ப வந்து பவுன்சியாக இருக்கும், அது சஸ்பென்ஷனுக்கும் வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். இந்த நெக்ஸானுக்கு வந்து இந்த three cylinder petrol engine, turbo petrol engine வந்து போதுமானதாக இருக்கா, நல்ல பிக்கப் இருக்கா? ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஏஎம்டி கியர் பாக்ஸ் கார்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆச்சு, அந்த கியரோட லாகிங்லாம் நல்லாவே தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள்லாம் உண்டு. இப்போ எப்படி இருக்குது இந்த கார் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நான் நிறையவே ட்ரைவ் பண்ணிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஏஎம்டி கியர் பாக்ஸ் வந்து கியர் லாகிங்லாம் அவ்வளோவாலாம் தெரியல, நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி என்ஜினுடைய வைப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்த கமெண்ட்ஸ் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, நல்ல ரிஃபைண்டாக தான் இருக்குது. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த த்ரீ சிலிண்டர் என்ஜின் கான்செப்டில் சிலருக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த கார்களை வந்து சூஸ் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், நல்ல ஒரு பவர் டெலிவரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டீசல் என்ஜின்களுக்கு போகலாம். இதில் thousand five hundred C C diesel engine வருது இல்லையா, ஃபோர் சிலிண்டர் டீசல் என்ஜின் வருது, டர்போ சார்ஜ் என்ஜின். அந்த என்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட இன்னும் பிக்கப் நல்லா இருக்கிறத வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதே நான் டெஸ்ட் ட்ரைவ் எடுத்து பார்த்துருக்கேன், அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஒரு நல்ல பவரை விரும்புகிறவங்க, ஓரளவுக்கு நல்ல மைலேஜ் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பெட்ரோலை விட்டுட்டு நீங்கள் டீசல் இன்ஜின்களுக்கு போகலாம். அதே சமயத்தில் இந்த கார் வந்து யாருக்கு சூட்டபுளாக இருக்காது, யாருக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருதுல்ல. இது யாருக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னா, சிட்டிக்குள்ளே நீங்கள் அதிகமாக டிரைவிங் பண்ணுறீங்க, மேக்ஸிமம் வந்து நான் சிங்கிளாக தான் டிரைவிங் பண்ணுவீங்க, மேக்ஸிமம் மூணு பேருக்கு மேலே நாங்கள் போக மாட்டோம், அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினைக்கிறவங்க, நல்ல ஒரு மைலேஜ் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பெட்ரோல் இன்ஜின் கார்களில் வந்து உங்களுக்கு அதை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சிட்டியில் பார்த்தீங்கன்னா நான் டிரைவிங் பண்ணும் பொழுது எனக்கு சில இடங்கள் எப்படி கிடச்சிது அப்படின்னா பன்னெண்டு கிலோமீட்டர் கிடச்சிது, பதினொன்று. ஸோ அந்த மாதிரி மைலேஜில் வந்து ஒரு ட்ராப் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் நல்ல ஹைவேல போயிட்டு எக்கானமி மோடு போட்டு போகும் பொழுது இதில் டிரைவ் மோடு இருக்குது, அதில் வந்து எக்கானமி மோடு போடும் பொழுது ஓரளவுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கிறத வந்து நான் பார்த்தேன். பதினெட்டு பத்தொம்போதுலாம் தாண்டி போனதை வந்து பார்த்தேன். அதுவும் வந்து எப்படி ஒரு எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு கம்மியாக போய் நைஸ் ஆக்சலரேஷன் பண்ணி போனால் பத்தொம்போது இருபது வரைக்கும் போகுது. ஆனால் சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி போக முடியாது இல்லையா? நம்ம வந்து சிட்டி மோடு போட்டு தான் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படிங்கும்போது மைலேஜ் கொஞ்சம் குறையாக இருக்கிறத நான் கவனிக்கிறேன். அதே சமயத்தில் நான் முதலே சொன்ன மாதிரி அப்போ சிட்டி டிரைவிங்க்கு வந்து இந்த கார் சூட்டபுளாக இருக்காது, மைலேஜ் எதிர்பார்க்குறவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்காது. நிச்சயமாக ஒரு லாங் டிரைவுக்கு வந்து இது ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி மோசமான சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா இருக்கிறதுனால அவ்வளோ ஈஸியில் கீழே தட்டாது இல்லையா? அப்படிங்கும்போது தாராளமாக இந்த காரை செலக்ட் பண்ணதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் சேஃப்டியெல்லாம் பெருசாக யாரும் பார்க்க மாட்டாங்க. பட் இன்றைக்கு வந்து சேஃப்டியோட அவேர்னஸ் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அப்படிங்கும் பொழுது ஒரு சேஃப்டியான கார் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக வந்து எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது, nexon வந்து உங்களுக்கு சூட்டபிளான ஒரு காராக தான் இருக்கும். அதே சமயத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் டிசைன் வந்து நல்லா பிடிச்சிருக்கு, சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரியர் டிசைன் வந்து சரியாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து அந்த சைடு வந்து கொஞ்சம் பின்னாடி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சில விமர்சனங்கள் உண்டு. அதாவது இது எல்லாருக்கும் பிடிக்கல, சிலருக்கு பிடிக்குது, சிலருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இருக்குது. இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காம்பேக்ட் எஸ்யூவி இது வந்து சப் ஃபோர் மீட்டருக்கு உள்ளே வரக்கூடிய ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி அப்படின்னு சொல்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது இதுக்கு காம்படிட்டர் வந்து டேரெக்டாக காம்படிட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெஸா தான், ப்ரீஸா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ பிரெஸா தான் இதுக்கு டேரக்ட் காம்படிட்டர். அதை தவிர்த்து பார்க்கும்பொழுது கியால சோனட் இருக்குது, எக்ஸ்யூவி த்ரீ டபுள் ஓ இருக்குது, வென்யூ இருக்குது. இருந்தாலும் இந்த Tata nexon வந்து இந்த சேஃப்டி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது நம்பர் ஒன்ல இருக்கிறதுனால இதோட சேலும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காருடைய சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் நிறைய ஹைவேலையும் ட்ராவல் பண்ணிட்டேன், மோசமான சாலைகள்லையும் வந்து ட்ராவல் பண்ணிட்டேன். சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப ஸ்மூத் அப்படின்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஸ்டிஃபாக தான் இருக்கும். பட் அது தேவையான அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஹைவேல பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பீடெல்லாம் போய் பார்க்கும் பொழுது நம்ம கட்டடிச்சுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் இருக்கும். இதில் வந்து கான்ஃபிடன்ஸ் லெவல் மிஸ் ஆகாது. அதே மாதிரி நல்ல காற்று அடித்தா கூட அந்த வண்டியோட வெயிட் நல்லா இருக்கிறதுனால வந்து அப்படி வண்டி வந்து அலசாது. அதெல்லாம் நம்ம கவனிச்சிருக்கோம். ஸ்டெபிலிட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பட் இந்த ஸ்டேரிங்கில் வந்து லைட்டாக வெயிட் ஆட் ஆகி போகிறத வந்து நான் சில இடங்களில் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படியே நம்ம வந்து ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் போகும்பொழுது லைட்டாக திருப்பினா கூட லைட்டாக வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து தெரிகிறத நீங்களும் சப்போஸ் கவனிக்கணும்னா அதை கவனித்து பாருங்கள். மற்றபடி வந்து உங்களுக்கு இந்த டாடா நெக்ஸானில் ப்ளஸ் மைனஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்டில் பண்ணலாம். மொத்தத்தில் டாடா கார்களை பற்றிய சில விமர்சனங்கள் உண்டு. அது என்ன அப்படின்னா, ஒரு ஐம்பதாயிரம் டு ஒரு லட்சம் கிலோமீட்டர் நெருங்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா என்ஜின்லேருந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் வரும், பாடியில் நல்ல வைப்ரேஷன் ஃபீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சில விமர்சனங்கள் உண்டு. நிறைய கமெண்ட்ஸுகளை வந்து நிறைய பார்த்துருக்கோம். இதை உண்மை இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது. என்ன காரணம்னா, நிறைய கமெண்ட்ஸ் வருது அப்படின்னாலே அதில் உண்மை இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்படிங்கும் பொழுது இன்றைக்கு வந்து இது எந்த அளவுக்கு அப்டேட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது இனிமேல் போக போகத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவேன். மற்றபடி பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு சிட்டியில் டிரைவ் பண்ணுறீங்க, நல்ல ஒரு மைலேஜ் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கார் வந்து சூட்டபிள் ஆகாது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பின்னாடி வந்து உள்ளே ஏறி உட்காரும் பொழுது உங்களுக்கு அடிக்கடி வந்து வயதானவர்கள் வந்து பயணம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து முட்டு வலிலாம் இருக்குது, ஏறி இறங்க சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும் பொழுது எந்த ஒரு காராக இருந்தாலும் பின்னாடி வந்து அவங்களையும் கூட்டு போய் உட்கார வச்சு இறங்கி பாருங்கள். அப்போ தான் வந்து இது நமக்கான காரா இல்லையா அப்படிங்கிறது புரியும். மற்றபடி பார்க்கும் பொழுது இது நல்ல ஒரு சேஃப்டி ரேட்டிங்கான கார். அதிகமாக லாங் டிரைவ் போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த காரை வந்து சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள நல்ல ஒரு இட வசதி இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த காரை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதே மாதிரி இதில் city mode, economy mode, sport மோட்லாம் இருக்குது அப்படிங்கிறனால ஒருவேளை நீங்கள் குயிக்காக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த ஸ்போர்ட் மோடு போட்டு வந்து நீங்கள் driving பண்ண முடியும். மற்றபடி நீங்கள் த்ரீ சிலிண்டர் என்ஜின் கான்செப்ட் உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா இதற்கு மாற்றாக உங்களுக்கு டீசல் என்ஜின் இருக்குது, அதில் போகலாம். ஒருவேளை டீசல் என்ஜின் வாங்கினா வந்து ஒருவேளை நிறுத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பெட்ரோல் என்ஜினுக்கு வரலாம். ஏதாவது ஒன்று இழந்தால் தான் இன்னொன்று கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தேவையானதை சரியாக சூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் போயிட்டு நேரடியாக ஷோரூமில் போயிட்டு ஒவ்வொரு காரையும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும் பொழுது நீங்கள் ரியர் சீட்டில் கண்டிப்பாக உட்காந்து பாருங்கள், காரை ஓட்டி பாருங்கள், கொஞ்சம் ஸ்பீடு போய் பாருங்கள், மோசமான சாலைகளை போய் பாருங்கள். அப்போ தான் தெரியும் இது நமக்கான காரா இல்லையா அப்படின்னு. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க, அதாவது ஒரு three cylinder natural aspirate engine இருக்குது, ஒரு three cylinder turbo charge engine இருக்குது, இதில் வந்து எந்த என்ஜின் அதிக கிலோமீட்டர் ஓடும், எந்த என்ஜினுக்கு அதிக லைஃப் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய அனுபவத்துலேருந்து சொல்கிறேன், நேச்சுரலி ஆஸ்பிரேட் என்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வேலைகள் வந்து நம்ம பார்த்ததில்லை. அதற்காக டர்போ சார்ஜ் என்ஜின் பார்த்தீங்கன்னா சரியான என்ஜின் கிடையாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. டர்போ அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா யூனிட்டாக இருக்கிறதுனால சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறுபதாயிரம் கிலோமீட்டர்லேயே டர்போவில் வேலை வந்திருக்கு, சிலருக்கு ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு பிறகு டர்போவில் வேலை வந்திருக்கு. அப்போ டர்போவில் வேலை வரும்பொழுது அதற்கு கொஞ்சம் பணம் வந்து செலவாகும் பொழுது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் இன்ஜினில் வந்து அந்த மாதிரி வேலை வரலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இந்த டர்போ அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ராவாக இயங்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால அதற்கான செலவு வரத்தான் செய்யும். அதுக்காக இந்த என்ஜின் மோசமான என்ஜின் அப்படின்னு கிடையாது. அதே சமயத்தில் டர்போ அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அதற்கான பிக்கப் கிடைக்குது, ஓரளவுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்குது அப்படிங்கும் பொழுது ரெண்டுலேயுமே அட்வான்டேஜ் இருக்குது. பட் செலவு பார்த்தீங்க அப்படின்னா டர்போவில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி டாட்டாவோட சர்வீஸை பற்றின சில விமர்சனங்கள் உண்டு. டாட்டா சர்வீஸ் வந்து சில இடங்களில் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, நீங்கள் வந்து டாட்டா கார்களை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வீஸ் அனுபவங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயத்தில் டாட்டா நெக்ஸானில் உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களையும் நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக பகிரும் பொழுது ஒரு Tata nexon தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கு இந்த Tata nexon பற்றி பார்த்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.